வாங்க வணக்கம். வெட்னஸ்டே பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி காரக்குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் இட்லி மாவு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கடலை பருப்பை சேர்த்து கலந்து விட்டு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கறிவேப்பிலை தாளித்து இந்த மாவில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவலும் அரை டீஸ்பூன் ஆப்ப சோடாவும் சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டு ஒரு குழியாப்பக்கல்ல நல்லா சூடேறினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எல்லா குழியிலும் எண்ணெய் விட்டு முக்கால் அளவு மாவு விட்டு மூடி வச்சுடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து எல்லாத்தையுமே திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததும் எடுத்தீங்கன்னா காரக்குழி பணியாரம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.